ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை நோய் நலம் விசாரிக்க விசாரிப்பதன் மூலமாக என்ன நன்மை கிடைக்கிறதுன்னு சொன்னா, காலையில ஒருத்தரை போய் விசாரிக்க போறார். அப்படி போனா அவருக்காக வேண்டி மாலை நேரம் வரை எழுபதனாயிரம் வானவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்களா. ஒரு முஸ்லீம் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறார், அவரை நோய் நலம் விசாரிப்பதற்காக நீங்க போறீங்க. போனீங்கன்னா காலையில போனீங்கன்னா மாலை வரைக்கும் எத்தனாயிரம்? எழுபதனாயிரம் மலக்குமார்கள் நமக்காக பிரார்த்தனை செய்கிறார்களா. அல்லாஹ் இவர் பாவத்தை மன்னிச்சிரு, இவர் உடல் ஆரோக்கியத்தை கொடு அப்படின்னு சொல்லி நமக்கு, யாருக்கு? உடல்நிலை சரியில்லாதவருக்கல்ல, அவரை நாம் விசாரிக்க போறோம். விசாரிக்க போனதற்காக வேண்டி மலக்குமார்கள் என்ன செய்யறாங்களா நமக்கு? அதுவும் ஒரு மலக்கு இரண்டு மலக்கு அல்ல, எத்தனை மலக்கு? எழுபதாயிரம் வானவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவருக்காக வேண்டி சொர்க்கத்தில் ஒரு தோட்டமும் கிஃப்டாக வழங்கப்படுமா. சொர்க்கத்தில் ஒரு தோட்டமும் என்ன செய்யப்படும்? வெகுமதியாக அவருக்கு வழங்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க? சொல்லி இருக்கிறாங்க. ஓகேவா? அந்த அளவுக்கு ஒரு நன்மை எதுல இருக்குது? நோய் நலம் விசாரிக்க சென்றால் அந்த அளவுக்கு நன்மை இருக்கிறது.